இந்திய மண்ணில் இருந்து கொண்டு ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுத்த புடின் விவாதம் செய்ய தயார் என பகிரங்க அழைப்பு. Pakistan ஆதரவு லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்புகளின் சொத்துக்களை முடக்க இந்தியாவுடன் திடீரென கைகோர்த்த அமெரிக்கா. பாகிஸ்தானை தீவிரவாத நாடாக அறிவிக்க வேண்டும், அசீம் முனீரை கைது செய்ய வேண்டும் என்ற முன்னாள் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அதிகாரி மைக்கேல் ரூபின் அழுத்தம். அமெரிக்காவின் 44 எம்பிக்கள் Pakistan அரசு மீது நடவடிக்கை எடுக்க கோரி கடிதம். பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியாவுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் வந்து சென்றதிலிருந்து உலகமே அவரை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறது. தினமும் தொடர்ந்து இந்தியாவை மிரட்டும் தொனியில் பேசி வந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது அமைதியாக இருக்கிறார். ட்ரம்பின் வரி அழுத்தம் இந்தியாவையும் ரஷ்யாவையும் மிக நெருக்கமாக இணைத்துள்ளது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று ட்ரம்ப் கூறி வந்தார். வாங்கினால் வரி விதிக்கப்படும் என்று அழுத்தம் கொடுத்தார். வரி திணிக்கப்பட்டது. ஆனாலும் இந்தியா அசைந்து கொடுக்கவில்லை. தனக்கு என்ன வேண்டுமோ அதை உலக அரங்கில் செய்து வந்தது. ஐரோப்பிய நாடுகளுடன் ஆப்பிரிக்க நாடுகளுடன் இணக்கம் காட்டியது இந்தியா. இது அமெரிக்காவுக்கு மீண்டும் கடுப்பை அதிகரித்தது. இந்தியா தனது வழியில் மேலும் ரஷ்யாவுடன் நெருக்கமாக சென்றது. S-500, Su-57 fighter jets வாங்குவதற்கும் மீண்டும் ரஷ்யாவுடன் இந்தியா ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்தியாவில் Su-57 தயாரிக்கப்படும் என்று ரஷ்யா அறிவித்துள்ளது. தொழில்நுட்பமும் வழங்கப்படும் என்று கூறியது. மேலும் ஆயுதங்களுக்கு தேவையான உபரி பாகங்கள் இந்தியாவில் தயாரிக்கப்படும் என்று ரஷ்யா அறிவித்தது. அதாவது India Russia இனி இணைந்தே அனைத்து கட்டங்களிலும் செயல்படும் என்பதை பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புடினும் உலகிற்கு உணர்த்தியிருக்கிறார்கள். இந்திய மண்ணில் இருந்து கொண்டு ட்ரம்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் இந்தியாவுக்கு தொடர்ந்து ரஷ்ய கச்சா எண்ணெய் அனுப்பப்படும் என்றார் புடின். புடினை உக்ரைன் விஷயத்தில் அமெரிக்காவால் அசைத்து கூட பார்க்க முடியவில்லை. மேலும் இந்தியா டுடேவுக்கு புடின் அளித்திருந்த பேட்டியில், அமெரிக்கா தனது அணு மின் நிலையங்களுக்கான அணு எரிபொருளை எங்களிடமிருந்து வாங்கி வருகிறது. அதுவும் எரிபொருள்தான். இது அமெரிக்காவில் செயல்பட்டு வரும் அணு மின் நிலையங்களுக்காக வழங்கப்படும் யுரேனியம். இந்த விவகாரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உடன் நடைபெறும் பேச்சுவார்த்தைகளில் நேரடியாக எழுப்பப்படும் என்று தெரிவித்திருந்தார். ரஷ்யா தற்போது அமெரிக்காவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வழங்கும் இரண்டாவது பெரிய நாடாக இருக்கிறது. இந்த ஆண்டு மட்டும் ரஷ்யா அமெரிக்க மின் நிறுவனங்களுக்கு யுரேனியம் ஏற்றுமதியின் மூலம் கிட்டத்தட்ட $1.2 பில்லியன் வருமானம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு ஒரு நியாயம் என்றால் இந்தியாவுக்கு அதே மரியாதை வழங்கப்பட வேண்டும் என்றார் புடின். அமெரிக்கா எங்களிடமிருந்து எரிபொருளை வாங்கும் உரிமை கொண்டிருந்தால் இந்தியா ஏன் அந்த உரிமையிலிருந்து விலக்கப்பட வேண்டும்? இது தீவிரமாக ஆய்வு செய்யப்பட வேண்டிய விஷயம். இதை பற்றி கலந்துரையாடவும் விவாதிக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றார் புடின். இப்படி இந்தியாவை எந்த தருணத்திலும் ரஷ்யா விட்டு கொடுத்தது இல்லை. இந்தியாவுக்கு ஒன்று என்றால் மாஸ்கோ ஓடி வந்து உதவும் என்றார்.
இன்றும் இந்தியா பயன்படுத்தும் 60 முதல் 70% இராணுவ ஆயுதங்கள் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவைதான். உத்தரப்பிரதேசத்தில் ரஷ்யாவுடன் இணைந்து பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிக்கப்படுகிறது. இதுவும் ரஷ்யாவின் தொழில்நுட்பம்தான். ரஷ்யாவிடம் எந்த ஆயுதங்கள் வாங்கினாலும், ஃபைட்டர் ஜெட் வாங்கினாலும் அதற்கான தொழில்நுட்பத்தை இந்தியாவுக்கு ரஷ்யா கொடுக்கிறது. ஆனால் அமெரிக்கா அதுபோல கொடுப்பதில்லை. தற்போது அடுத்த கட்டமாக கடல் பரப்பையும் India Russia பரிமாறிக்கொள்கின்றன. துறைமுகங்கள், வான்பரப்பு பரிமாற்ற பரஸ்பரம், ஆர்க்டிக் கடல் பகுதியில் இந்திய போர்க்கப்பல்கள் பவனி வருவது, இந்திய பெருங்கடலில் ரஷ்யாவின் போர் கப்பல்கள் பவனி வருவது என்று உறவுகள் விரிந்துள்ளது. ஏற்கனவே கப்பல் போக்குவரத்து துவங்கி நடந்து வருகிறது. கூடங்குளம் அணு மின் நிலையம் ரஷ்யாவின் ஆதரவில் இயங்கி வருகிறது என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இந்த நிலையில்தான் அமெரிக்காவின் முன்னாள் மற்றும் இந்நாள் ஆளுமைகளிடமிருந்து ட்ரம்புக்கு அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. ரஷ்யாவும் இந்தியாவும் என்றுமே தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதில்லை, ஆனால் பாதிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறது இந்தியா. இந்தியா மற்றும் அமெரிக்கா தீவிரவாதத்தை ஐநா, குவாட் மற்றும் பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் போன்ற பல்துறை கூட்டமைப்புகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் உறுதியெடுத்துள்ளன. இதற்கான கூட்டு அறிக்கையை இரு நாடுகளும் சனிக்கிழமை வெளியிட்டன. Pakistan ஆதரவு லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கும் அவற்றின் துணை அமைப்புகள் மற்றும் ஆதரவாளர்களுக்கும் ஐநா மூலம் சொத்து முடக்கம், ஆயுதத்தடை போன்ற கூடுதல் தண்டனை நடவடிக்கைகளை இரு நாடுகளும் கோரியுள்ளன. UN 1267 தடைகள் விதிநெறியின் கீழ் ISIS, al Qaeda, LET அதாவது லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது மற்றும் அவற்றின் துணை குழுக்கள், ஆதரவாளர்கள், நிதி கொடுப்பவர்கள் மற்றும் பின்னணியில் உள்ளவர்களுக்கு கூடுதல் தடைகளை இரு நாடுகளும் வலியுறுத்தின. இதன் மூலம் அவர்களது உலகளாவிய சொத்து முடக்கம், பயணத்தடை மற்றும் ஆயுத தடை செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. அனைத்து வகையிலான மற்றும் வடிவங்களில் எழும் தீவிரவாதத்தை அமெரிக்கா திடீரென கண்டித்துள்ளது. எல்லை தாண்டும் தீவிரவாதத்தை பற்றியும் கவலை தெரிவித்துள்ளது. மேலும் UAVக்கள், ட்ரோன்கள், செயற்கை நுண்ணறிவு போன்றவற்றை தீவிரவாத நோக்கங்களுக்கு பயன்படுத்தும் அபாயம் அதிகரித்து வருவதை பற்றி கருத்தை வெளியிட்டுள்ளன. டெல்லியில் இந்தியா அமெரிக்கா இடையே கூட்டு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்பது லஷ்கர் இ தொய்பாவின் துணை பயங்கரவாத அமைப்பு. இந்த அமைப்பை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பு, உலகளாவிய பயங்கரவாத அமைப்பு என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிவித்தது. இதற்கு இந்தியா அமெரிக்காவுக்கு நன்றி தெரிவித்தது. த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் தான் பஹல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பேற்று இருந்தது. பஹல்காம் தாக்குதலை ரஷ்ய அதிபர் புடின் ஏற்கனவே கண்டித்திருந்தார். இந்தியா தனது நீண்டகால நம்பகமான கூட்டாளியான ரஷ்யாவை நம்புகிறது. அதே நேரத்தில் அமெரிக்காவிடமிருந்து கூடுதல் வரிகளை குறைக்கவும் தேவையான ஒரு நுணுக்கமான சமநிலையை பேணுகிறது. இந்தியா என்பது சுயாட்சியாக செயல்பட்டு வருகிறது. அமெரிக்காவின் ஆதிக்கத்துக்கு, அதிகாரத்துக்கு அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. அமெரிக்காவுடன் வளர்ந்து வரும் இயல்பான உறவுகளை இந்தியா துண்டிக்கப் போவதும் இல்லை. இன்னும் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இராணுவ ஒப்பந்தங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
புடின் தலைமையிலான ரஷ்யா இந்தியா மேற்கு நாடுகளுடன், குறிப்பாக அமெரிக்காவுடன் தனது தொடர்புகளை விரிவாக்கிய போதும் அதை புடின் தடுக்கவில்லை, இந்தியாவை மிரட்டவில்லை. எந்த நிபந்தனைகளையும் திணிக்காமல் மிகவும் புரிந்துணர்வு கொண்ட அணுகுமுறையை வெளிப்படுத்தியிருக்கிறார் புடின். அதேபோல இந்தியாவும் ரஷ்யாவுக்கு எதிராக எப்போதும் செயல்பட்டது இல்லை. உதாரணமாக உக்ரைன் பிரச்சனையில் ரஷ்யாவுக்கு விரோதமில்லாத அமைதியான நிலைப்பாட்டை எடுத்தது இந்தியா. இந்த பரஸ்பர புரிதல் ட்ரம்பிடம் இல்லை, ஆணவம் தான் வெளிப்படுகிறது. ரஷ்ய தலைவர்கள் எந்தவித அழுத்தமும் கொடுக்காமல் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை முடித்துக்கொண்டு மாஸ்கோ திரும்பினர். இது நட்பின் வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் Pakistan உக்கு பின்னால் செல்வதற்கு தற்போது கடுமையான எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. முன்னாள் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அதிகாரி மைக்கேல் ரூபின் Pakistan உடன் வாஷிங்டனின் தொடர்புகளை கடுமையாக விமர்சித்து இஸ்லாமாபாத் தீவிரவாதத்தை ஆதரிக்கும் நாடாக அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் Pakistan இராணுவ தளபதி அசீம் முனீரை பெருமையாக பேசுவதற்கு பதிலாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். ஜார்ஜ் புஷ் நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றிய ரூபின் நடப்பாண்டின் துவக்கத்தில் வெள்ளை மாளிகைக்கு Asim Munir சென்றிருந்தது குறித்து ANI செய்தி நிறுவனத்துக்கு கொடுத்த பேட்டியில் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். மேலும் கடந்த ஓராண்டாக இந்தியாவை தவறாக நடத்திய காரணத்திற்காக இந்தியாவிடம் அமெரிக்கா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் மன்னிப்பு கேட்க விரும்பும் மனிதர் அல்ல. ஆனால் அமெரிக்கா மற்றும் உலக ஜனநாயக நாடுகளின் நலன்கள் ஒரே ஒரு மனிதரின் அகங்காரத்தை விட மிக முக்கியமானது என்று கூறியிருக்கிறார். இது மட்டுமில்லை, Pakistan இல் நடைபெறும் அதிகார துஷ்பிரயோகங்கள் தடுக்கப்பட வேண்டும் என்று அமெரிக்காவின் 44 எம்பிக்கள் அமெரிக்க வெளியுறவுத்துறைக்கு கடிதம் எழுதியிருக்கின்றனர். அதில் Pakistan இல் வாழும் வெளிநாட்டினர் அரசுக்கு எதிராக கூறினால், விமர்சனம் செய்தால் அவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், அவர்களது சொத்துக்கள் முடக்கப்படுகிறது, மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள், துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளன, விசா தடை செய்யப்படுகிறது. குறிப்பாக ஜெனரல் Asim Munir தலைமையிலான Pakistan இராணுவம் தான் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. அவர்கள் மேலும் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் உட்பட அனைத்து அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர். ஒரு பயங்கரவாத நாட்டை ட்ரம்ப் வெளிப்படையாக ஆதரித்து வருவதற்கு கடுமையான எதிர்ப்பு தற்போது உலகளவில் எழுந்து வருகிறது. இறுதியாக புடினின் இந்திய வருகை ஒரு வலுவான செய்தியை உலகிற்கு அனுப்பியிருக்கிறது. இந்தியா மேற்கத்திய அழுத்தத்திற்கு அடிபணியவில்லை. India Russia உறவை தன்னம்பிக்கையுடன் மன்னிப்பு கேட்காமல் வலுப்படுத்தியது. மேற்குலகம் அதை உணர்ந்தது. வரி அழுத்தங்களுக்கு பிறகு இந்தியா தளர்வாகும் என்று அமெரிக்கா எதிர்பார்த்தது. ஆனால் இந்தியா மாறாக நம்பிக்கையுடன் சுயாட்சியை மேலும் உறுதிப்படுத்தியது. இப்போது வாஷிங்டன் தன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இந்தியா பக்கம் சாய்ந்துள்ளது. இந்தோ பசிபிக் பகுதியில் அமெரிக்காவுக்கு இந்தியா அவசியம். குவாட் கூட்டமைப்பு டெல்லியை பொறுத்தே செயல்படும். சீனாவை எதிர்கொள்வது இந்தியா இல்லாமல் இயலாதது. இந்தியாவின் உறவு முக்கியம் என்று உணர்ந்துள்ளது அமெரிக்கா. இதுதான் இந்தியாவின் வளர்ச்சி. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.